அனைவருக்கும் வணக்கம். தற்போது தமிழகத்திலே வாக்காளர் பட்டியலில் சிறப்பு சீர்திருத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக BLO என்று அழைக்கப்படக்கூடிய பூத் லெவல் ஆபீசர் நம்முடைய வீடுகள் தேடி வந்து வாக்காளர் படிவத்தை நம்மிடம் கொடுத்து பூர்த்தி செய்து தரும்படியாக கேட்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. வேலை அலுவல் காரணமாக வெளியிலே செல்லக்கூடிய பலருக்கும் அவர்கள் வரக்கூடிய நேரத்தை பார்த்திருப்பது சற்று கடினமான காரியமாக இருக்கிறது. இதற்கு ஆன்லைனில், அதாவது வலையொலியிலே நாம் இங்கே சொல்லக்கூடிய விளக்கங்களை பெற்று நீங்கள் வீட்டிலிருந்தபடியே உங்கள் கைபேசி மூலமாகவோ அல்லது கணினி மூலமாகவோ உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் திருத்த பணியை மேற்கொள்ள முடியும். பெரிய அளவிலே எந்தவிதமான சிரமமும் இல்லாமல் நாம் நம் வீட்டில் இருந்தபடியே இதை சாதித்துக் கொண்டு விட முடியும். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஆராய்ந்து பார்த்தபோது ஒரு விளக்கம் கிடைத்தது. இந்த விளக்கத்தை அருமை சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அவா. அது காரணமாகவே இப்போது இந்த காட்சியை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஆன்லைனில், அதாவது இணைய வழியிலேயே உங்கள் வீட்டில் இருந்தபடி இப்போது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலுடைய திருத்தத்தை எப்படி மேற்கொள்வது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். இதற்கு தேவையானவற்றையெல்லாம் முதலிலே தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு நமக்கு தேவையானது 2002-2005 ஆண்டு காலகட்டத்திலே திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலிலே நம்முடைய பெயர், பாகம் எண், வரிசை எண், வாக்காளருக்காக கொடுக்கப்பட்ட அடையாள எண், மேலும் உங்களுடைய தந்தை, தாய், பெண்ணாக இருந்தால் கணவர், இவர்களுடைய இந்த அடையாள குறிப்புகளை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
இவைகள் இருந்தால்தான் திருத்தத்தை மேற்கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த விடயங்கள் நம்மிடம் இல்லை என்றால், இதில் குழப்பம் வந்தால் நாம் நேரடியாக இணைய வழியிலே இந்த திருத்தத்தை மேற்கொள்ள முடியாது. நம் வீட்டிற்கு வரக்கூடிய BLO என்கிற அந்த பூத் லெவல் ஆபீசர் அவரிடம்தான் நாம் இதற்கான தீர்வை பெற முடியும். இங்கே நாம் வீட்டிலே இருந்து செயல்படுவதற்கு தேவையான இந்த விளக்கங்களை எவ்வாறு பெறுவது? இடம் விட்டு இடம் பெயர்ந்தவர்களாக இருக்கலாம். 2002 2005 காலகட்டத்திலே நம்முடைய வாக்காளருடைய அடையாள அட்டை நம்மிடம் இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை நம்மிடம் இல்லாவிட்டால் அதை எப்படி பெறுவது என்பதை பற்றியும் நாம் தெரிந்திருக்க வேண்டும். இதற்கு நாம் நம்முடைய வாக்காளர் பட்டியல் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய வாக்காளர் அடையாள அட்டைக்கு ஒரு கைபேசி எண்ணை கொடுத்திருப்போம். அந்த கைபேசி எண்ணை கொண்டு நமக்கென்று ஒரு கணக்கை இணையதளத்திலே, அதாவது வாக்காளருக்கான இணையதளத்திலே நாம் உருவாக்க வேண்டும். அது ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. நம்முடைய கைபேசி எண்ணை உள்ளீடு செய்து அதை பொத்தானை அழுத்தும் போது நமக்கு ஒரு முறை கடவுச்சொல், ஒன் டைம் பாஸ்வேர்டு என்பது கொடுக்கப்படும். அதை உள்ளே கொடுத்தவுடனே நமக்கான அனுமதி கிடைத்துவிடும். அதை கொண்டு நாம் உள்ளே சென்று நம்முடைய பணிகளை மேற்கொள்ள முடியும். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை இங்கே திரையிலே காட்டியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் உங்களுக்கான இந்த விடயத்தை கொடுத்திருக்கிறேன். இங்கே கொடுத்திருக்கக்கூடியதைப் போல உங்களுடைய கைபேசி அல்லது கணினியிலே உலாவி என்று அழைக்கப்படக்கூடிய பிரவுசரை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதிலே இங்கே கொடுக்கப்பட்டிருப்பதைப் போல தட்டச்சு செய்யுங்கள். https://erolls.tn.gov.in/Roll PDF/SIR_2002.aspx என்று நீங்கள் தட்டச்சு செய்தால் உங்களுடைய இந்த தட்டச்சின் காரணமாக உலாவி அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு உங்களை அழைத்துச் செல்லும். இங்கே திரையிலே காட்டியிருப்பதைப் போல அந்த பகுதி உங்களுக்கு காட்டப்படும். இதிலே 4 இருக்கின்றது பாருங்கள். முதலாவதாக உங்களுடைய மாவட்டம் எது என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பிறகு உங்களுடைய சட்டமன்ற தொகுதி எது என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் அப்போது எந்த வாக்குச்சாவடியிலே உங்களுடைய வாக்கை செலுத்தினீர்கள் என்பது நீளமான பட்டியல் காட்டப்படும். அதிலே நீங்கள் வாக்கு செலுத்திய அந்த பாகத்தினுடைய நிலையை குறித்து கொண்டு விட்டால் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக கிடைத்துவிடும். இவை எல்லாவற்றையும் நீங்கள் தெரிந்து கொண்டு விட்டால் அதன் பிறகு கீழே வெரிஃபிகேஷன் கோடு என்று சொல்லக்கூடிய இடத்திலே கீழே காட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எண்ணை தட்டச்சு செய்து சமர்ப்பிக்க என்கிற பொத்தானை அழுத்த வேண்டும். அது உங்களை அடுத்த பக்கத்திற்கு அழைத்துச் செல்லும். அதிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கான பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கும். அதிலே உங்களுடைய பெயர், தந்தையின் பெயர் ஆகியவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து ஒரு காகிதத்திலே தெளிவாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே ஒரு வேதனையான விடயம் என்ன என்றால், நான் என்னுடைய குடும்பத்திற்காக தேடி பார்த்த போது பெயர்களெல்லாம் மிகவும் தவறாக அதிலே குறிக்கப்பட்டிருந்தன. சரியான வகையிலே எழுத்துக்கள் தெரியாமல் தாறுமாறாக இருந்தன. சற்று பொறுமையோடுதான் அவற்றை நீங்கள் பார்த்து அறிந்து குறித்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்குமான இந்த விளக்கங்களை எல்லாம் ஒரு காகிதத்திலே பிழையில்லாமல் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய பட்டியலிலே உங்கள் பெயர், உங்கள் உறவினர் பெயர் மற்றவையெல்லாம் தவறாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் தவறாக கொடுக்கப்பட்டதைத்தான் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் சரியாக இங்கே கொடுத்து விட முடியாது. தவறாக இருந்தாலும் அதை தொடர வேண்டிய அவசியம் என்பது உங்களுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் சரியாக எடுத்து பட்டியலை தெரிந்தெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் உங்கள் உலாவியிலே இருந்து நீங்கள் செல்ல வேண்டிய பகுதிக்கு செல்ல வேண்டும். அதாவது இப்போது செய்ய வேண்டிய சிறப்பு சீர்திருத்த பணிக்கான பகுதிக்கு செல்ல வேண்டும். இதற்கான இணைப்பையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பட்டியலிலே கொடுக்கிறேன், பார்த்துக் கொள்ளுங்கள். அங்கே நீங்கள் இந்த எலக்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல் என்கிற இணையதளத்தை திறந்து பார்க்கும்போது அங்கே உங்களுக்கு ஒரு பட்டியல் காட்டப்படும். பச்சை நிறத்திலே வலது பக்கத்திலே காட்டப்பட்டிருப்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR 2026 என்று காட்டப்பட்டிருக்கும். இதிலே ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் என்று பச்சை நிறத்திலே காட்டப்பட்டிருக்கிறதே, அதிலேதான் நாம் சென்று நம்முடைய பதிவுகளை செய்ய வேண்டும். நாம் ஏற்கனவே பட்டியலிலே இருந்து நமக்கான விளக்கத்தை பெறுவதற்கான முறையை செய்து பட்டியல் தயாரித்து வைத்திருக்கிறோம். நம் வீட்டிலே உள்ளவர்களுக்கான பெயர், தந்தையின் பெயர், வாக்காளர் அடையாள எண், வாக்களித்த இடம் ஆகியவற்றை குறித்து வைத்துள்ளோம். ஒருவேளை உங்களுக்கு அதிலே தெரியவில்லை என்றால் இதிலேயே கீழே search your name in last SIR என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பொத்தானை அழுத்தினாலும் அது ஒரு பக்கத்திற்கு சென்று உங்களுடைய தேடுதல்களை அங்கே நீங்கள் மேற்கொள்ள முடியும். இங்கே இவற்றை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்றால் இவற்றை செய்வதற்கு நாம் நமக்கான கணக்கை உருவாக்க வேண்டும். இங்கே மேலே காட்டப்பட்டிருப்பதைப் போல சைன் அப் என்பதை செய்து நாம் உள்ளே நுழைய வேண்டும்.
இங்கே உங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தை நீங்கள் அழுத்தும் போது அது உங்களை அடுத்த பக்கத்திற்கு அழைத்துச் செல்லும். அங்கே உங்களுடைய கைபேசி எண்ணை உள்ளிட வேண்டும். உங்களிடம் உங்களுக்கான இமெயில் ஐடி என்று அழைக்கப்படக்கூடிய ஐடி இருந்தால் அதை கொடுத்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கேப்சாவை அப்படியே தட்டச்சு செய்து கண்டினியூ தொடர்க என்பதை அழுத்த வேண்டும். இப்படி செய்துவிட்டால் உங்களுக்கு ஒரு கடவுச்சொல் உங்களுடைய கைபேசி எண்ணிற்கு வரும். அந்த கைபேசி எண்ணிற்கு வந்த கடவுச்சொல்லை உள்ளீடு செய்து நீங்கள் உங்களுக்கான கணக்கை தேர்ந்தெடுத்துக் கொண்டு வர முடியும். இப்படி செய்யும் போது உங்களுக்கான கணக்கை நீங்கள் தயாரித்து வைத்துக் கொண்டு அதன் பிறகு நீங்கள் இந்த எனுமரேஷன் ஃபார்ம் என்பதை பொத்தானை அழுத்தும் போது அது உங்களை அடுத்த பக்கத்திற்கு அழைத்துச் செல்லும். இந்த அடுத்த பக்கத்திலே நீங்கள் பார்த்தால் உங்களுக்கான மாநிலத்தை தேர்ந்தெடுக்கும்படியாக கேட்கும். மாநிலத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் உள்ளே செல்ல வேண்டும். அதன் பிறகு அங்கே உங்களுக்கான பட்டியல் காட்டப்பட்டிருக்கும். அதிலே அருகாமையிலே இருப்பது எந்த தொகுதி என்பது காட்டப்பட்டிருக்கும்.
இங்கே உங்களுடைய தற்போதைய வாக்காளர் அட்டையிலே இருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள எண்ணை தட்டச்சு செய்ய வேண்டும். தட்டச்சு செய்த மாத்திரத்திலேயே உங்களுடைய விவரங்கள் எல்லாம் திரையிலே காட்டப்பட்டுவிடும். அது சரியாக இருக்கிறதா என்பதை உங்கள் கையிலே இருக்கும் வாக்காளர் அட்டையோடு ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு கீழே இருக்கின்ற பகுதியிலே உங்களுடைய கைபேசி எண்ணை உள்ளீடு செய்து சென்ட் OTP என்பதை கொடுத்தவுடனே உங்களுக்கு ஒரு கடவுச்சொல் வரும். அந்த கடவுச்சொல்லை உள்ளே நீங்கள் செலுத்திவிட்டால் அடுத்த பக்கத்திற்கு நீங்கள் செல்லலாம்.
கடவுச்சொல் வந்தான பிறகு அந்த கடவுச்சொல்லை உள்ளீடு செய்து வெரிஃபை OTP என்பதை கொடுக்க வேண்டும். இப்போது சரியாக தெரிந்தெடுக்கப்பட்டு இந்த பட்டியலிலே உங்களுடைய பெயர் சரியாக காட்டப்பட்டுவிடும். இதை பார்த்து கொண்டு விடுங்கள். அதற்கு அடுத்தபடியாக கீழே இருக்கும் பட்டியலிலே மூன்று சிறிய வட்ட வடிவத்திலே காட்டப்பட்டிருக்கும். முதலாவது my name exist in electoral roll of last SIR என்று கொடுத்திருக்கும். அதாவது என்னுடைய பெயர் கடந்த சிறப்பு சீர்திருத்தத்திலே இருக்கிறது என்பதாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஒன்று my parents name, father, mother, grandfather, grandmother exist in the electoral roll of the last SIR என்று கொடுக்கப்பட்டிருக்கும். இதை தேர்ந்தெடுக்கலாம். அதாவது உங்களுக்கு பட்டியலிலே பெயர் இருந்தால் நீங்கள் மேலே இருக்கும் முதல் பொத்தானை அழுத்தி உள்ளே செல்லலாம். இல்லை, இப்போதுதான் நீங்கள் வாக்காளராக பதிவு செய்திருக்கிறீர்கள், முந்தைய பட்டியலிலே உங்களுடைய பெயர் இருக்காது என்று கருதினால் இரண்டாவதாக இருக்கக்கூடிய பொத்தானை அழுத்தி நீங்கள் உள்ளே செல்லலாம். இதை பயன்படுத்தி நீங்கள் உள்ளே செல்லும் போது அடுத்த பக்கம் இவ்வாறாக விரியும்.
இந்த பக்கத்திலே உங்களுக்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதிலே உங்களுடைய மாநிலம் எது என்பதை கொடுக்க வேண்டும், உங்களுடைய தொகுதி எது என்பதை கொடுக்க வேண்டும். அதன் பிறகு உங்கள் வாக்குச்சாவடி அதனுடைய அடையாளத்தை இங்கே தட்டச்சு செய்ய வேண்டும். கீழே இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு அம்புக்குறி கீழே இருப்பதை பார்க்கும்படியான அம்புக்குறி கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த அம்புக்குறியை நீங்கள் அழுத்தி பார்க்கும்போது உங்கள் தொகுதியை தேர்ந்தெடுக்கலாம். தேர்ந்தெடுத்து அதிலே உங்களுடைய எல்லாவற்றையும் நிரப்பி சர்ச் என்கிற பொத்தானை அழுத்த வேண்டும். இந்த பொத்தானை அழுத்தும் போது அது உங்களுக்கான பட்டியல் இருக்கும் இடத்தை சரியாக காட்டிக் கொடுக்கும். இப்படி பார்க்கும்போது உங்களுடைய அந்த பழைய விவரங்கள் நீங்கள் குறித்து வைத்திருக்கிற காரணத்தால், தெளிவாக எடுத்திருக்கிற காரணத்தால் உங்களுடைய பட்டியலை இங்கே காட்டிவிடும். இதையெல்லாம் சரியாக பார்த்து கொண்டு விட்டு கீழே இருக்கின்ற My name exist in electoral roll of Tamil Nadu in 2002/2005 as per the above details என்பது இருக்கும். இதை சரியாக குறித்து வைத்துக் கொண்டு அதை அந்த கட்டத்திலே டிக் மார்க் என்பதை செய்து கண்டினியூ தொடர்க என்கிற பொத்தானை அழுத்த வேண்டும். அடுத்தபடியாக உங்களுடைய பக்கம் காட்டப்படும். இந்த பக்கத்திலே உங்களுடைய கைபேசி எண்ணை காட்ட வேண்டும். அதன் பிறகு அதன் கீழே இருக்கக்கூடிய விவரங்களிலே உங்களுடைய பிறந்த வருட மாதம் தேதி, அதன் பிறகு உங்களுடைய ஆதார் எண் ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். அதன் பிறகு தந்தை, தாய், பெண்ணாக இருந்தால் கணவனுடைய விளக்கங்களை இங்கே கொடுக்க வேண்டும். உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய உங்கள் புகைப்படத்திற்கு மாற்றாக வேறு புகைப்படத்தை நீங்கள் சமர்ப்பிக்க விரும்பினால் அந்த புகைப்படத்தை அருகிலே இருக்கக்கூடிய ஒரு பெட்டியிலே சூஸ் ஃபைல் என்பதை கொடுத்து உங்களுடைய புகைப்படத்தை 2 மெகா பிக்சல் அளவிலே இருக்கும்படியான புகைப்படத்தை நீங்கள் அப்லோடு செய்து கொள்ளலாம். செய்து கொண்டு விட்டு பொத்தானை அழுத்தும் போது அது அடுத்த பக்கத்திற்கு உங்களை இட்டுச் செல்லும். இந்த இடத்திலே உங்களுடைய பழைய SIR, அதாவது பழைய சிறப்பு சீர்திருத்தத்திலே உள்ள விவரங்கள் எல்லாம் காட்டப்பட்டிருக்கும். அவற்றை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் அருகிலே இருக்கக்கூடிய ஆட் என்கிற பொத்தானை அழுத்தி உங்கள் தந்தை, தாய் அல்லது உறவினருடைய இந்த பட்டியலை காட்டி நீங்கள் உள்ளே சென்று கொள்ளலாம். அதன் பிறகு எல்லா பணிகளையும் முடித்தான பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது சப்மிட் என்கிற பொத்தானை அழுத்த வேண்டும். இப்படி இந்த சப்மிட் என்கிற பொத்தானை அழுத்திவிட்டால் உங்களுடைய பணி முழுமை பெற்றுவிடும். எளிமையாக இந்த வழியிலே நீங்கள் உங்களுடைய வாக்காளர் பட்டியலுடைய விடயத்தை சரி செய்து விடலாம். இங்கே இந்த இரண்டு பட்டியல்கள் காட்டப்படுகின்றன. Details of elector in electoral roll of the last SIR, அதற்கு பக்கத்திலே details of the relative whose name is given in previous column in the last SIR. இந்த இரண்டு எதற்காக என்றால், உங்களுக்கே கடந்த தேர்தலிலே வாக்காளர் பட்டியலிலே விவரங்கள் இருந்தால் அது போதுமானது, அதை அப்படியே சமர்ப்பித்து விடலாம், சப்மிட் என்று கொடுத்து விடலாம். ஒருவேளை நீங்கள் புதிய வாக்காளராக இருந்தால் உங்களுக்கு அது இருக்காது. உங்கள் உறவினருடைய விடயத்தை வலது பக்கம் இருக்கக்கூடிய ஆட் என்கிற பொத்தானை அழுத்தி கொடுத்து அதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய வாக்காளர் பட்டியலிலே பெயரை உறுதிப்படுத்திக் கொண்டு விடலாம். சப்மிட் என்பதை கொடுத்து விட்டால் உங்கள் பணி முடிவடைந்துவிடும். அருமை சகோதர சகோதரிகளே, எனக்கு தெரிந்தவரையிலும் எளிமையாக இதை எப்படி அணுகுவது என்பதை கொடுத்திருக்கிறேன். செய்து பார்த்தபோது இது சரியாகவே இயங்கியதை நம்மால் கண்ணுற முடிந்தது. ஒருவேளை இதை செய்யும் போது ஏதாவது பிழைகள் குளறுபடிகள் ஏற்பட்டால் நாம் செய்வதற்கு ஏதுமில்லை. உங்களுடைய BLO booth level officer வரும் வரையிலும் காத்திருந்து அவரிடத்திலே எல்லாவற்றையும் கையளிக்க வேண்டியதுதான் வழி, வேறு வழியே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலை தமிழகத்திலே ஏற்பட்டிருப்பது பலருக்கும் தொந்தரவை கொடுக்கிறது. படித்தவர்கள், ஓரளவு விவரம் தெரிந்தவர்கள் இங்கே நாம் சொல்லி இருக்கக்கூடியதை பயன்படுத்தி பதிவு செய்து விடலாம். மற்றவர்கள் நாம் இந்த பதிவின் தொடக்கத்திலே கொடுத்ததைப் போல உங்களுடைய கடந்த SIR சிறப்பு சீர்திருத்த வாக்காளர் பட்டியலிலே உள்ள விவரங்களை எல்லாம் உங்களுடைய கைபேசி மூலமாக தேடி எடுத்து குறித்து வைத்துக் கொண்டு உங்களுடைய BLO, அதாவது பூத் லெவல் ஆபீசர் வரும்போது அவர் கொடுக்கக்கூடிய படிவத்திலே நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்து விடலாம். இங்கே நாம் இணைய வழியிலே பூர்த்தி செய்ததைப் போல நாம் எழுதி கொடுக்கக்கூடிய படிவத்தை உங்களுடைய BLO என்கிற பூத் லெவல் ஆபீசர் எடுத்துச் சென்று அவர் அவருடைய கணினியிலே அமர்ந்திருந்து தட்டச்சு செய்துதான் மேலே ஏற்றி வைப்பார். இதிலே நாம செய்யும் போது தவறுகள் ஏதுமில்லாமல் நமது பெயர், முகவரி ஆகியவற்றை தெளிவாக இருப்பதை உறுதி செய்து கொள்ள முடியும். ஆனால் அவர்கள் செய்யும் போது பல சமயங்களிலே தவறுகளை செய்து விடுகிறார்கள். இது தவிர்க்க இயலாத ஒன்றாக மாறிவிடுகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, அடியேனுக்கு தெரிந்த வரையிலும் இந்த விளக்கத்தை உங்களுக்கு புரியப்படுத்த முயன்றிருக்கிறேன். இது குறித்தான உங்களுடைய கருத்துக்களை அடியேனுக்கு மின்னஞ்சல் வாயிலாக தெரியப்படுத்துங்கள். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய வாக்காளருடைய உரிமையை உறுதிப்படுத்திக் கொண்டு விட முடியும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.